என்னுடன் ஒரு சகோதரர் மாதிரி பழகி அறிவுரைகள் வழங்கி தமிழ் மொழி மீது ஆர்வத்தை ஏற்படுத்திய எங்களுடைய பண்டிதரையா பரந்தாமன் அவர்களுக்கு முதற்கண் அஞ்சலியை செலுத்திக் கொண்டு இங்கு வருகை வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவருடன் பழகிய நாட்களை பற்றிய ஒரு சில கருத்துக்கள். தொண்ணூறு காலகட்டத்தில் காட்டி கல்லூரியில இருவரும் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் அந்த பாடமில்லா நேரங்களில் எஸ்ஆர் ரூமில் இந்த தமிழ் மொழி கவிதைகள் சம்பந்தமான விடயங்களை தான் இருவரும் இருந்து கதைத்துக் கொண்டிருப்போம். அப்படி கதைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் விநாயகம் பிள்ளை ஆசிரியர் ஒரு நாள் இருவரும் கதைத்துக் கொண்டிருக்கும் போது விநாயகம் பிள்ளை ஆசிரியர் வந்து அதுக்கிட்ட குறுக்கீடு செய்தார். அப்போ என்ன சொன்னார், நான் சொல்றத பிளாக் போர்டில் எஸ்ஆர் ரூம்லேயே ஒரு பிளாக் போர்டு இருந்தது, அதை எழுத சொல்லி அப்போ அந்த விநாயகம் பிள்ளை ஆசிரியரை பற்றி ஒரு வெண்பாவை அந்த பிளாக் போர்டில் அவர் சொல்லும் போது நான் எழுதினேன். தோல் இப்படி இருக்கும், தொப்பியொன்று உள்ளிருக்கும், ஓலை பறிபோல் உரு தோன்றும், சாதா வெகுளித்தி இல்லா விநாயகம் பிள்ளை பகுதி தலைவன் தான் படி. அப்போ அதை எழுதி முடிச்சாச்சு. ஒரு கிழமையால் பார்த்தால் திடீரென்று அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார் விநாயகம் பிள்ளை ஆசிரியர். அப்போ அவருடைய பியூனருக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டு திருப்பி சொன்னால் இதை அவருக்கு எழுதணும். நான் பக்கத்தில் எழுதினேன். ஓலை பரியன்று உரைத்த உவமைக்கு வந்து சால புகழ்ந்தவர் சான்றோனை மேலான சந்தனத்தை கொன்றாயே சாவை உனையன்றோ அந்தகன் என்பார் அறி. பிறகு இந்த கவிதை விநாயகம் பிள்ளை ஆசிரியருடைய கல்வெட்டிலே அச்சிடப்பட்டது. அப்ப நாங்கள் தமிழை பற்றி தான் கழித்து கொண்டிருப்போம். அப்ப அவருடைய மனதிலே சில ஏக்கங்கள் இருந்தன. அதாவது இந்த பிள்ளைகள் கூட தமிழை படிப்பது பரீட்சைக்காக என்று பற்றோடு கற்கவில்லை, அவர்கள் பற்றோடு கற்பதில்லை, பரீட்சை எழுதுவதற்காகத்தான் கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றது எல்லாருமே கவிஞர்களாகி விடுகிறார்கள். இந்த கல்வெட்டுகளிலே எல்லாம் திதி வெண்பான்னு இருக்கும். இந்த வெண்பா உரிய யாப்பு வந்து மிக இறுக்கமானது. அதில் உள்ள சீர்கள் அதுகள் எல்லாம் கவனிக்கப்படாமல் சும்மா ஏதோ நாலு வரிகளை வந்து எழுதி போட்டு திதி வெண்பான்னு எழுதி விடுவார், போட்டு கல்வெட்டுகள் அடிப்பார்கள். அப்ப அதுகள் எல்லாம் சொல்லுவார், எல்லாரும் அவர்களுக்கு இதை பற்றி ஒரு தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதில்லை, ஆனால் எல்லாரும் கவிஞராகணும்னு நினைக்கிறார்கள், ஏதோ எழுதி போட்டு அதே வெண்பாண்டு போடுகிறார்கள். இப்படியான இதுகளை எல்லாம் அவர் கவலைப்படுவார். அவருக்கு இந்த மொழி ரீதியான மிக இறுக்கமான ஒரு பற்று இருந்தது. இந்த கந்தமுருகேசனார் அவர்களுடைய சீடனாக இருந்தவர். அவருடைய புத்தகம் உம் செய்து கொண்டிருக்கிற புத்தகம் செய்ததில் முக்கியமான என்னுடைய கனகலிங்கம் ஆசிரியர். அந்த புத்தகத்திற்குரிய பல விடயங்களை அவரிடமிருந்துதான், பரந்தாமன் சாரிடமிருந்துதான் பெற்றதாக சொன்னவர். என்று அவருடைய நேரடி வாரிசாக அல்லது சீடனாக இருந்தவர் எங்களுடைய பரந்தாமன் சார் தான். அப்ப அந்த கந்தமுருகேசனாருடைய நல்லை நாவல் கோவை புத்தகத்தை கண கணனியில் பதிந்து கொடுத்தது நான் தான். அப்போ என்னுடைய கனகலிங்கம் ஆசிரியரும் இவர்கள் பற்றி கதைப்பார். அப்ப அந்த அளவுக்கு கந்தமுருகேசனார் அவர்களை இவர் மிகவும் நேசித்தவர். அவருடைய பல விஷயங்களை அறிந்து வைத்திருந்தவர். இருக்கும்போது அவற்றை எல்லாம் என்னோட பகிர்ந்து கொள்வார். அப்ப என்னுடைய எழுத்தாளர்களுக்கும் அவருடைய ஆலோசனைகள் அல்ல அறிவுரைகள் மிகவும் உதவியாக இருந்தன. அந்த வகையிலே அவர் இந்த தமிழ் மொழியை மீட்டெடுக்கணும் முதலில். ஏன்னா மொழி இல்லை என்றால் இனம் இல்லை. அப்ப மொழியை மீட்டெடுக்கணும் என்றதுக்கான முயற்சிகள்ல, அதாவது புறமொழி கலப்பு, நாங்கள் அதே பிரச்சனை நினைச்சு கொண்டு நாங்கள் புறமொழி கலப்பை சந்தோஷமாக செய்து எங்களுடைய மொழியை அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்றதை, அதிலிருந்து மீட்டெடுக்கணும் என்றதில் அவர் மிகவும் உறுதியாக இருந்தவர். அவர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டவர். ஆகவே இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களின்படி நிச்சயமாக மொழி வாழ்ந்தால்தான் இனம் வாழும். ஆகவே அதற்குரிய அந்த முயற்சி முன்னெடுக்கப்பட வேண்டும். அதுதான் நாங்கள் அவருக்கு செலுத்துகின்ற ஒரு அஞ்சலியாக இருக்கும் சொல்லி சந்தர்ப்பத்திற்கு நான் கூறி விடைபெறுகிறேன்.